ஹாய், இன்னைக்கு நம்ம உழவர் கடன் அட்டை திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உழவர் கடன் அட்டை திட்டம், அதாவது KCC அப்படின்னா என்னன்னு தெரியுமா? கிசான் கிரெடிட் கார்டு. இது என்ன அப்படின்றத பார்க்கலாமா? உழவர் கடன் அட்டை திட்டம் அப்படின்னா விவசாயிங்களுக்கு விவசாயம் மற்றும் விவசாயம் அல்லாத விஷயங்களுக்கு கடன் தரது தான் இந்த திட்டம். இதை யாரால் எப்போ கொண்டு வரப்பட்டது, வழங்கப்பட்டது அப்படின்றத பார்க்கலாமா? இதை வந்து 1998ஆம் ஆண்டு மைய வங்கி மற்றும் நபார்ட் வங்கியால் தான் வழங்கப்பட்டது. நபார்ட் வங்கி அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்களா? என்னன்னு தெரியுமா? பார்க்கலாமா? நபார்ட், NABARD, NABARD. இதோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னு பார்த்தீங்கன்னா National Bank for Agriculture and Rural Development. அதாவது தமிழில் சொல்லணும்னா விவசாயி மற்றும் கிராமப்புற மேம்பாட்டுக்கான தேசிய வங்கி. இதை வந்து 1982இல் தான் தொடங்கியிருக்காங்க. தற்போதைய காலத்துக்கு இந்த கார்டை வந்து யார் தராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிராந்திய கிராமப்புற கூட்டுறவு மற்றும் பொதுத்துறை வங்கிகள் தான் இந்த அட்டையை தராங்க. சரி, வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு இதை பற்றி தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.